Gujarat இல் உள்ள கம்பீரா பாலம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. Gujarat மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் அமைந்துள்ள கம்பீரா பாலம் இன்று காலை இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இன்று காலை விபத்துக்குள்ளான இந்த பாலத்தில் சென்று கொண்டிருந்த லாரி, கார், இருசக்கர வாகனம் என நான்கு வாகனங்கள் கீழே விழுந்து மாஹி நதியில் மூழ்கியது. மேலும் ஒரு லாரி அந்தரத்தில் தொங்கியபடி உள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று ஆற்றில் விழுந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்தில் இதுவரை ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக மூன்று பேர் பலியானதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. மேலும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. நாற்பது வருடங்கள் பழமையான இந்த பாலத்தை முறையாக பராமரிக்காமல் இருந்ததே இந்த விபத்திற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொள்ளாயிரம் மீட்டர் நீளமுள்ள இந்த கம்பீரா பாலம் வதோதரா மற்றும் ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுதான் Gujarat மாடலா எனவும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.